அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வந்தாலே ஜல்லிக்கட்டு வரும், ஜல்லிக்கட்டு வந்தாலே சர்ச்சைகள் வரும். கடந்த ஒரு சில ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு குறித்த சர்ச்சைகள் ஓய்ந்திருந்த நிலையில இப்போ ஜல்லிக்கட்டில் சாதியை தீண்டாம இருக்கிறது. குறிப்பிட்ட சாதிகள் ஜல்லிக்கட்டில் புறக்கணிக்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டுல இந்த சமூகம் தான் மாடு பிடிக்க முடியும், இந்த சமூகத்துடைய மாடை மட்டும்தான் அவிழ்க்க முடியும், மாடு விடும்போது சாதி பெயரை குறிப்பிடுறாங்க. இப்படி பல்வேறு சர்ச்சைகள் ஜல்லிக்கட்டை சுத்தி உருவாயிருக்கிறது. உண்மையிலே ஜல்லிக்கட்டுல சாதி இருக்கா, குறிப்பிட்ட சமூகங்கள் புறக்கணிக்கப்படுகிறதா அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே மதுரை தான் பிரபலம். ஆனா மதுரையில மட்டுமே ஜல்லிக்கட்டு நடைபெறுவதில்லை. மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தேனி மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர், சேலம், கடலூர் என்று பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு இன்றைக்கு நடைபெறுகிறது. சொல்லப்போனால் மலேசியாவில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. அதே போல் பர்மாவில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. இலங்கையில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகிறது. இப்படி இன்னைக்கு ஜல்லிக்கட்டு குறித்த ஒரு மிகப்பெரிய புரிதல் உருவாகியிருக்கிறது. ஜல்லிக்கட்டு என்பது அது வெறும் மாடு பிடிக்கிற திருவிழா மட்டுமல்ல, அது தமிழர்களுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக, அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற ஒரு நிகழ்வு என்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பீட்டா வந்து ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்ட பிறகுதான் ஜல்லிக்கட்டு குறித்த ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வும் ஏன் ஜல்லிக்கட்டு தேவை அப்படிங்கிறதும் தொடங்கியது. சொல்லப்போனா ஜல்லிக்கட்டு காளைகள் மூலமாக தான் நாட்டு மாடுகளே உயிர்ப்போடு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை ஜல்லிக்கட்டுன்னு ஒன்று இல்லாமல் போயிட்டா நாட்டு மாடு வளர்ப்பு குறையும், நாட்டு பசுக்களும் நாட்டு காளைகளும் அழிக்கப்படும். அதன் மூலமாக இயற்கை விவசாயம், தமிழருடைய பாரம்பரிய விவசாயம் கேள்விக்குறியாக மாறும் என்கிறது இன்னைக்கு இளைஞர்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. ஒரு வழியாக ஜல்லிக்கட்டுக்கான தடைகளும் மிகப்பெரிய மெரினா புரட்சிக்கு பிறகு கிடைத்தது. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய விளையாட்டு என்று அது கருதப்பட்டிருந்தால், அது சாதிய தீண்டாமையுள்ள விளையாட்டு என்று ஜல்லிக்கட்டு இருந்திருந்தா குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் போராடி இருப்பான். ஆனா ஜல்லிக்கட்டுல யாரும் சாதி பார்க்கல. தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார், செட்டியார், முதலியார், ஆசாரி, பிள்ளைமாரு, தெலுங்கரு, கன்னடரு, மலையாளி, இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருந்த ஒட்டுமொத்தமான மக்களும் சேர்ந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடுறாங்க. சென்னைக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா சென்னையில கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள், வேலைக்கு போனவங்க, I T company வந்தவன் போனவன், ஏன் சென்னையில் இருந்த பிறமொழிக்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து கூட ஜல்லிக்கட்டுக்காக போராடினாங்க. நடிகர்கள் ஆதரவு கொடுத்தாங்க. பல கட்டங்களில் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றது. தொடர்ச்சியா ஒரு பத்து நாட்கள் நடந்த அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் அந்த தடை உடைக்கப்பட்டு ஜல்லிக்கட்டுக்கான அனுமதி கிடைத்தது. இப்படி போராடி பெற்ற ஜல்லிக்கட்டுல இப்போ சாதிய தீண்டாமை வந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, ஜல்லிக்கட்டுல ஒரு குறிப்பிட்ட இரு சமூகங்களுக்கு புறக்கணிக்கப்படுறாங்க. எந்த சமூகம் என்று சொல்றாங்க அப்படின்னா, கோனார் சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம். இந்த ரெண்டு சமூகம் புறக்கணிக்கப்பட சொல்றாங்க. இந்த இந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கா அப்படின்னு பார்த்தா, பாலமேடு மிக புகழ்பெற்ற ஒரு ஜல்லிக்கட்டு தலம். அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் இந்த மூன்று தான் அடுத்தடுத்த நாட்கள் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. பால அவனியாபுரம் ஜல்லிக்கட்டும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கும் இணையான ஒரு ஜல்லிக்கட்டு பாலமேடு ஜல்லிக்கட்டு. சொல்லப்போனா அலங்காநல்லூர் பேர் பெற்றுச்சு. அலங்காநல்லூரை விட பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கென்று ஒரு பெரிய மரியாதை இருக்கிறது, ஒரு மதிப்பு இருக்கிறது, ஒரு பெரிய கிரேஸ் இருக்கிறது. அது அதுக்கென்றுமே ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு பாலமேட்டுக்கு. அடையாளம் அலங்காநல்லூர். அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டுல அவிழ்க்கப்படுகிற முதல் காளை யாருடைய காளைனா தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்த தமிழ்குடியுடைய காளை தான் முதல்ல அவிழ்க்கப்படுது. இந்த சாதியை தீண்டாம இருக்கிறது, சாதி புறக்கணிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுல இன்னார் தான் மாடு அவிழ்க்கணும், இன்னார் தான் மாடு பிடிக்கணும் அப்படிங்கிற எந்த தடையும் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் ஒரு சில கிராமங்கள்ல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஜல்லிக்கட்டு புரட்சி, மெரினா புரட்சி, இந்த போராட்டங்கள்லாம் வந்து மாடை அவுத்தா போதும்பா, ஜல்லிக்கட்டு நடத்தினா போதும்பா என்ற நிலைமைக்கு வந்த பிறகு சாதிய தீண்டாமைகளோ, சாதிய இடர்பாடுகளோ, சாதிய அழுத்தங்களோ, குறிப்பிட்ட சாதி தான் பிடிக்கணும், இந்த சாதிக்கார மாடு தான் அவுக்கப்படணும் அப்படின்னு எந்த தடையும் எந்த ஊர்லையும் யாரும் போட முடியாது. ஏன்னா அந்த விழாவை நடத்துவது அரசாங்கம். அரசு நடத்துகிற ஜல்லிக்கட்டு விழாவில் எப்படி ஒரு குறிப்பிட்ட சாதி தான் மாட்டை பிடிக்க முடியும் என்று சொல்ல முடியும்? அங்கே கலெக்டர் இருப்பாரு, எஸ்பி இருப்பாரு, அமைச்சர்மார்கள் இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தும் போது எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகம் மாடை பிடிக்கக்கூடாது, இவங்க மாடு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? அப்படி எதுவுமே கிடையாது. இந்த குற்றச்சாட்டு என்பது முழுக்க முழுக்க வன்மத்தோடு ஜல்லிக்கட்டு போட்டியை நிறுத்த வேண்டும் என்று நடத்தப்படுகிற ஒரு குற்றச்சாட்டை ஒழிய இந்த குற்றச்சாட்டுல உண்மை இல்லை. பாலமேட்டுல முதல் மாடு தேவேந்திரனுடைய மாடு, அலங்காநல்லூர்ல காளியம்மாள் கோவில், முனியாண்டி கோவிலுடைய அந்த அந்த குழுக்கள் தான் இந்த அலங்காநல்லூர் போட்டி நடத்துறாங்க. இந்த முனியாண்டி கோவிலுடைய பூசாரி யாருன்னா ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவன முனியாண்டி கோயில் பூசாரி. அவர் மாட்டுக்கு ஆரத்தி காட்டினாதான் மாடே கிளம்பும். அங்கேயும் சாதி உடைபட்டு போகுது. அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு குழுவுடைய நிர்வாக குழுல யார் யார் இருக்கான்னு பார்த்தா அம்பலக்காரர்கள் இருக்காங்க, கள்ளர் சமூகத்தை சார்ந்த அம்பலக்காரர்கள், அதே போல முத்திரைய சமூகத்தை சார்ந்தவர் இருக்காங்க, ஆசாரி இருக்காங்க, நாயக்கர்கள் இருக்காங்க, பறையர் இருக்காங்க. அந்த ஊர்ல யார் யாரெல்லாம் வாழ்றாங்களோ அத்தனை சமூகமும் அந்த நிர்வாக குழுல இருக்கு. இதுல எங்க சாதி இருக்கு? அதே போல கோணா சமூகம் புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த மாலின் என்கிற ஒருத்தர் வச்சிருந்தாரு. எனக்கு அதை பார்க்கும்போது வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. மதுரையில இருந்துகிட்டே மதுரையை பத்தி தெரியாம பேசுறாரா, இல்ல வேணுமென்றே ஒரு குற்றச்சாட்டை வைத்து சாதிய கலவரத்தை விடுதலை சிறுத்தையினுடைய மானியம் தூண்டுறாரான்னு தெரியல. மதுரையை பொறுத்தளவுல மதுரையில் கூடிய ஒட்டுமொத்த சமூகமும் மாடு வளர்க்குது. அங்க ஒரு குறிப்பிட்ட சமூகம் மாடு வளர்க்கல. கோணார்கள் மாடு வளர்க்குறாங்க, நாடார் மாடு வளர்க்குறாங்க, ஆசாரி மாடு வளர்க்கிறார், தேவர் மாடு வளர்க்கிறார், தேவேந்திரர் மாடு வளர்க்கிறார், பறையர் மாடு வளர்க்கிறார், நாயக்கர் வளர்க்காரு, தெலுங்கு செட்டியார் வளர்க்காரு, ரெட்டியார் வளர்க்காரு, எல்லாரும் மாடு வளர்க்குறாங்க. எல்லாருடைய மாடும் அனுப்பப்படுகிறது. யார் வேணாலும் பிடிக்கலாம். போன முறை தொடர்ச்சியா அதிக மாடுகளை பிடித்து பிரபாகரன் என்ற ஒரு இளைஞர் வந்து முதல் பரிசை வென்றார். அவர் என்ன ஆதிக்க சாதியை சேர்ந்தவரா? ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்துல பிறந்தவர் தான் பிரபாகர். அவர் அதிக மாடுகளை பிடித்து போறாரு. இன்னார் தான் மாடு பிடிக்கணும், இன்னார் தான் மாடுபிடி வீரராக்கணும் எந்த கட்டளையும் யாராலும் போட முடியாது. கோனார்கள் வந்து மாடு கோனார் மாடை விட மாட்டான்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. மதுரை சத்திரப்பட்டியில கோனார் சமூகம் தான் நிறைந்திருக்கிறது. அவங்க தான் தனியாக ஒரு ஜல்லிக்கட்டை நடத்துறாங்க. அதே போல அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், சிவகங்கை எல்லா ஊர்களுமே கோனார் சமூகத்துடைய மாடுகள் வருகிறது. கோனார் வீரர்களும் மாடுபிடி வீரர்களாக இருக்காங்க. சொல்ல போனா ஜல்லிக்கட்டுடைய மூலத்தை தேடி போகும்போது சங்க இலக்கியத்துல கொல்லேற்று கோடஞ்சுவானே மறுமையிலும் புல்லாலே ஆய மகள் என்று ஒரு மாட்டை பிடிக்க தயங்குறவனை அடுத்த பிறவில கூட வந்து ஆய மகள், இடையர் மகள், கோனார் மகள் கட்ட மாட்டா, அந்த அளவுக்கு வீரமான ஒரு ஆணைத்தான் கட்டுவாள் என்று கோனார் சமூகத்தை கொண்டாடுவது போல அந்த சங்க இலக்கிய பாடல் வந்திருக்கிறது. அப்படி என்றால் அந்த விளையாட்டுல கோனார் சமூகத்துக்கு இந்த பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. சொல்ல போனா மாடு வளர்க்கிற ஒரு சமூகமாக இருந்த சமூகம் இன்றைக்கும் இருக்கிற சமூகம். இன்னைக்கு எல்லாரும் மாடு வளர்க்குறாங்க. ஆனாலும் அதிகமாக வளர்ப்பது கோனார் சமூகம் தான். அவங்க எப்படி புறக்கணிக்க முடியும்? அவங்க எப்படி புறக்கணிக்கப்படுறாங்கிற குற்றச்சாட்டை வைக்க முடியும்? தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார், முத்தரையர், கள்ளர் இவங்க மட்டும் மாடு பிடிக்கல, இவங்க மட்டும் ஜல்லிக்கட்டு நடத்தல. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு, அங்க மகராஜபுரம்னு ஒரு ஊரு. அந்த மகராஜபுரத்துல இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார்கள் அதிகமாக வாழ்றாங்க. அவங்க தனித்து ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார்கள், அவங்க தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள், அவர்கள் ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. இங்கெங்க சாதியை தீண்டாம இருக்கிறது, சாதிய வேறுபாடு இருக்கிறது, இன்னும் ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டுமே ஜல்லிக்கட்டு நடத்துங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே. இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி நடத்துறாங்களே. இங்க திண்டுக்கல் மாவட்டத்துல மரவப்பட்டி, கோசவப்பட்டிங்கிற ரெண்டு கிராமம் இருக்கு. அது மாதிரி பல்வேறு கிராமங்கள். அங்க தேவாலயங்கள் மூலியமாக ஜல்லிக்கட்டு நடத்தப்படுது. தேவாலயங்கள் மூலமாக பொங்கல் விழா வைக்கப்பட்டு தேவாலயங்களுடைய தலைமையில, பாதிரிமார்களுடைய தலைமையில அங்கே வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுகிறது. இங்கே எங்கே சாதி இருக்கிறது, எங்க எங்கே மதம் இருக்கிறது? ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தளவுல அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவில் நிர்வாக குழுக்கள் மூலியமாக தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுது. இவங்க முன்வைப்பது ஜல்லிக்கட்டுல இந்த சமூகம் தான் மாடு பிடிக்கணும், இந்த சமூகத்துடைய மாடு தான் வரணும் அப்படின்னு எந்த தடையும் இல்லை. ஆனால் இவர்கள் கேட்பது அதுவல்ல. இவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு முதல் மரியாதை வேணும். இப்போ ஒரு ஊர் அப்படின்னா அந்த ஊர்ல கோவில் நிர்வாக குழு இருக்கும். அந்த நிர்வாக குழுவை சார்ந்த அவர்களுடைய மாடு தான் கோவில் மாடு தான் முதல் மாடா இருக்கப்படும். இல்ல அந்த மாடு எங்க மாட்டை உள்ள விடணும். யாரு? விடுதலை சிறுத்தைகள் கட்சி திட்டமிட்டு தென் மாவட்டத்தில் இந்த ஜல்லிக்கட்டை வைத்து ஒரு சாதிய கலவரத்தை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு ஒரு வேலையை செய்கிறாங்க. எங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், எங்க மாவட்ட செயலருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், எங்க ஒன்றிய செயலருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், எங்க மாட்டை நீங்க அவுக்க விடணும் அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாக குழுவில் போய் தலையிடுறது. அந்த நிர்வாக குழுவில் எங்க கட்சிக்காரனையும் ஒருத்தனை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால தான் இந்த சர்ச்சை, இந்த பிரச்சனை, இந்த குற்றச்சாட்டு வருதே ஒழிய மற்றபடி மாடு அவிழ்ப்பதிலேயோ மாடை பிடிப்பதிலேயோ எந்த பிரச்சனையும் எந்த சாதியும் வரக்கூடாது என்று யாரும் சொல்லவும் இல்லை, சொல்லவும் முடியாது. நீங்க தமிழ்நாடு முழுக்க எந்த கிராமத்துக்கு போனாலும் அந்த கிராமத்துல கிராமத்துக்கு கோவிலுக்கு நிர்வாக குழுக்கள் இருக்கும். அந்த நிர்வாக குழுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரியவருக்கோ ஒரு பிரசிடண்ட்டுக்கோ அந்த நிர்வாக குழு தலைவருக்கு தான் ஊர் மரியாதை கொடுப்பாங்க, முதல் மரியாதை கொடுப்பாங்க. அதான் யதார்த்தம், அதுதான் நடைமுறை. அங்க போய் நின்னுட்டு பக்கத்தூர்காரன் எனக்கும் கொடு அப்படின்னா எப்படி கொடுப்பாங்க? பக்கத்தூர்காரனுக்கு பக்கத்தூர்ல கிடைக்கும், அடுத்த ஊர்காரனுக்கு அடுத்த ஊர்ல மரியாதை கிடைக்கும். இந்த ஊர்ல வந்து நின்றுக்கிட்டு எனக்கு நீங்க மரியாதை கொடுங்க அப்படின்னா நிச்சயமாக அது அமைச்சராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் கூட அந்த ஊர் கட்டுப்பாடு அடிப்படையில் அந்த ஊர்க்காரனுக்கு மட்டும் தான் மரியாதை கிடைக்கும். எனக்கு முதல் மரியாதை வேணும் அப்படின்னா நீங்க பாரதிய ஜனதா முதல் மரியாதை யூடியூப்ல தான் போய் பார்க்கணும். எப்படியா ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து தடை செய்ய வைக்கணும். ஜல்லிக்கட்டு போட்டியில மாடு வதைக்கிறாங்கன்னு சொன்னாங்க, இல்ல அவங்க மாட்டை பிள்ளைகள் போல பாத்துக்கிறாங்க, இல்ல மாட்டை வந்து அவங்களுக்கு வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சாங்க, இல்ல மாடு இறந்து போனா கூட தெய்வமா கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டுருச்சு. ஜல்லிக்கட்டு போட்டியின் மூலமா இவங்க இவங்க வந்து பெரிய வீரத்தின் அடையாளமாக பார்க்குறாங்க அப்படிலாம் இல்லை. இது வீரத்தின் அடையாளம் மட்டும் இல்லை, இது பண்பாட்டு அடையாளம், கலாச்சார அடையாளம். ஜல்லிக்கட்டு போட்டியின் மூலமாக நாங்களுடைய இயற்கையை, நாட்டு மாட்டை, எங்கள் பண்பாட்டை, கலாச்சாரத்தை நாங்கள் வாழ வைக்க பார்க்குறோம் என்பது நிரூபிக்கப்பட்டுருச்சு. ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றம் வரைக்கும் போய் நம்ம அதை உரிமையை பெற்று வந்தாச்சு. இப்போ அந்த ஜல்லிக்கட்டை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், ஜல்லிக்கட்டு போட்டியை ஒழிச்சு கட்டி அந்த ஒட்டுமொத்தமாக அது இல்லாமல் ஆக்கணும் என்பதற்காக திட்டமிட்டு கார்ப்பரேட்டுகள் இந்த வேலையை குறிப்பிட்டு செய்கிறாங்க. அது குறிப்பிட்ட ஒரு கட்சியின் மூலமாக, நபர்கள் மூலமாக என்ன பண்றாங்கன்னா சாதியை தீண்டாம இருக்கு, சாதி பேரை சொல்றாங்க, அதுல சாதி பேரை சொல்றாங்களாம். ஜல்லிக்கட்டு போட்டியில மாடு அவிழ்க்கும் போது இன்னார் மாடு அப்படின்னு சொல்லி சாதி பேரை சொல்லி சொல்றாங்க, அதுல சாதி வந்து உருவாயிருது. சரி, ஜல்லிக்கட்டு போட்டியில மாட்டை அவிழ்க்கும் போது இது இன்னார் மாடு என்று சொல்லி சொல்வதால சாதி வளர்கிறது என்று சொல்லுகிற நீங்கள் தேர்தலில் சாதி பார்த்து சீட்டு கொடுக்காதீங்க என்று திமுக கிட்ட சொல்ல முடியுமா? மாட்டுக்கு சாதி வேணான்னு சொல்ற நீங்க எம்எல்ஏ சீட்டுக்கு சாதி கொடுக்குறீங்களே, அது மட்டும் சரியா? மதுரையில வந்து இந்த சாதி, திருநெல்வேலியில இந்த சாதி, கன்னியாகுமரியில இந்த சாதி, சேலத்துல இந்த சாதி, திருச்சியில இந்த சாதி என்று சாதி பார்த்து சாதி பார்த்து சீட்டு கொடுக்கிற திமுக கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை, சமூகத்துல ஒட்டுமொத்தமாக மாற்றம் ஏற்பட வேண்டிய செய்தியை ஜல்லிக்கட்டுல ஒருத்தருடைய காளைய அது பேருக்கு முன்னால நாடாரோ கோனாரோ செட்டியாரோ முதலியாரோ பிள்ளைமாரோ தேவரோ அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுனால அது சாதி விளையாட்டா மாறிடுதுன்னு சொல்றதுலாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையைத்தான் திமுக செய்யுது. திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியை வச்சுக்கிட்டு ஜல்லிக்கட்டுல சாதி இருக்குன்னு சொல்லுது. ஆனா அதே திமுக தான் உதயநிதி ஸ்டாலின் பேர்ல பைக் கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், தங்க நாணயம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டு போட்டிக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறோம்னு சொல்லுது. ஜல்லிக்கட்டுக்கு பெரிய வளாகம் கட்டுறோம், அரங்கம் கட்டுறோம், கேலரி கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் சொல்லுது. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க கூட்டணி கட்சியை சார்ந்த விசிகா தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு சாதிக்குன்னு சொல்லி அதுக்கு தடை வாங்குற அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஊடகங்களில் உட்கார்ந்துட்டு பேசுறாங்க, சாதி புறக்கணிக்கப்படுகிறது, ரெண்டு சாதி புறக்கணி ரெண்டு சாதியும் புறக்கணிக்கப்படலை. வெளிப்படையா சொல்லுங்க, எத்தனையோ தம்பிமார்கள் இருக்காங்க. தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த தம்பிமார்கள், கோணா சமூகத்தை சேர்ந்த தம்பிமார்கள், பறைய சமூகத்தை சேர்ந்த தம்பிமார்கள் இருக்கும்போது அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்லைண்ணே.
எல்லா சமூகமும் ஜல்லிக்கட்டுல மாடு பிடிக்குது, எல்லா சமூகத்திலையும் மாடும் இறக்கப்படுகிறது. எந்த ஊர்லயும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் மாடு பிடிக்கணும், குறிப்பிட்ட சமூகம் மாடு தான் விடணும்னு எந்த கட்டளையும் யாரும் இப்போது போடுறது கிடையாது. ஒரு காலத்துல ஜல்லிக்கட்டுல மட்டுமல்ல, கபடியில சாதி இருந்துச்சு, ஃபுட்பால் விளையாடினா ஜாதி இருந்துச்சு, குளத்துல குளிக்கிறதுக்கு ஜாதி இருந்துச்சு, கோவில் தெருக்கு கோவில்ல போக ஜாதி இருந்துச்சு இருந்துச்சு. அதெல்லாம் காலப்போக்கில் மாற்றப்பட்டு பல போராட்டங்களுக்கு பிறகு பல தலைவர்கள் போராடி சமூக மாற்றம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. பேருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் சாதி போட்டாருக்காக நூறு மாட்டுல ஒரு ஒரு மாட்டுடைய உரிமையாளருக்கு பேரு பின்னாடி பேர்ல சாதி இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக சாதி விளையாட்டை எப்படி மாறும்? சரி, அப்படி பேசுற நீங்க ஏன் மோடியை மோடிங்கிறீங்க? நரேந்திரன் சொல்லுங்க. மரியாதைக்குரிய நரேந்திரன் அவர்கள் இந்தியாவுடைய பாரத பிரதமர், ஒன்றிய பிரதமர் நரேந்திரன் சொல்லுங்க. அவர் மோடி பேர் சரண ஜாதி பேர் தானே. ஏன் வந்து கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலுங்கிறீங்க? கெஜ்ரிவால் சொல்லாதீங்க. மரியாதைக்குரிய டெல்லி முதல்வர் அரவிந்த், என்ன அரவிந்த் எப்படி இருக்க அப்படின்னு கேளுங்க. ஏன் கெஜ்ரிவாலுங்கிறீங்க? அங்கே சாதி பேர்களை தொடர்ச்சியா வச்சுக்கிறான். ஆனா தமிழ்நாட்டில் அந்த சாதிய பாகுபாடு குறைக்கப்படணும், சாதிய பாகுபாடு பார்க்கக்கூடாது, சாதிய ஏற்றம் அதிகமாக இருப்பதனால அது குறைக்கப்பட சொல்லி இப்போ இன்றைக்குரிய இளைஞர்கள் மாறி வந்துட்டாங்க. இன்றைக்கு அந்த ஒரு தொண்ணூறுக்கு பிறகான தலைமுறை மாறி வந்துருச்சு. இப்போ யாரும் பெரும்பான்மையாக போடுவது கிடையாது. ஆனா அதுக்கு முந்தைய தலைமுறை போடுது. அந்த முந்தைய தலைமுறை போடுவதனாலேயே சாதி கலவரம் வந்துடும், அது சாதி விளையாட்டா மாறிடும் என்று சொல்வது எந்த வகையிலும் ஏற்படுவது கிடையாது. இது முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சியோடு திட்டமிட்டு சாதிய கலவரத்தை தூண்டுவதற்காக தென் மாவட்டத்தை சாதி கலவர பூமியாக மாற்றுவதற்கான வேலையைத்தான் தொடர்ந்து ஒரு சில கும்பல் செஞ்சுட்டு வருது. ஜல்லிக்கட்டு என்பது சாதி விளையாட்டு அல்ல, அது ஆதி விளையாட்டு என்று சொல்ல வேண்டிய காலம் இந்த காலம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு இனத்திற்கும் ஒரு விளையாட்டு இருப்பது போல தமிழ் இனத்திற்கான ஒரு அடையாளமான ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டு. இது வெறும் வீர விளையாட்டு மட்டுமல்ல, தமிழருடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, விவசாயத்தை உலகத்திற்கு தெரிவிக்கிற, அதை காப்பாற்றுகிற ஒரு பெரு விளையாட்டாக இருக்கிற இந்த ஜல்லிக்கட்டை பீட்டாக்களிடமிருந்து மீட்டது போல இப்போ சில சீட்டாக்களிடமிருந்தும் மீட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது தமிழர்கள் ஒன்றுபட்டு சாதி துவேஷங்களை தூர எறிந்துவிட்டு, சாதிய பாகுபாடுகளை தூர எறிந்துவிட்டு நாங்கள் எல்லோரும் தமிழர்கள் என்ற ஒருமித்த குரலோடு ஜல்லிக்கட்டுக்காக மீண்டும் போராடி இணைந்து வெல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் கருணாநிதி ஏறு தழுவுதல் அரங்கம் என்ற பெயரை திமுக அரசு மறைமுகமாக சூட்டியிருக்கிறது. ஒரு அப்பட்டமான ஒரு விளம்பர அரசியலை, ஒரு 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 நாடக அரசியலை திமுக செய்திருக்கிறது. ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞர் கருணாநிதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கலைஞர் மாடும் வளர்க்கல, மாடும் பிடிக்கல, ஜல்லிக்கட்டுக்காக அவர் எழுதவும் இல்லை, பேசவும் இல்லை, ஜல்லிக்கட்டுக்காக அவர் துரும்பை கூட கிள்ளி போடல. திமுகவோட வழக்கறிஞர் அணியோ திமுகவுடைய பொறுப்பாளர்களோ இந்த ஜல்லிக்கட்டுக்காக போராட்டத்துக்காக எதுவும் செய்யல. அப்போ ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் திமுக இருந்தது. எந்த விதமான நடவடிக்கையிலும் திமுக ஈடுபடல. திமுகவும் திராவிட கும்பலும் ஜல்லிக்கட்டை பிற்போக்குத்தனமான விளையாட்டு, அது காட்டுமிராண்டி விளையாட்டு, ஜல்லிக்கட்டுல மாடுகள் துன்புறுத்தப்படுகிறது என்றெல்லாம் மறைமுகமாக வேலை பார்த்தாங்க. சொல்ல போனா இன்றைக்கு விசிகாவை திராவிட இயக்கங்களை தூண்டிவிட்டு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வேலையை செய்ய வச்சதே திமுக தான். வென்ற பிறகு அது தமிழர்களுடைய விளையாட்டு, பாரம்பரிய விளையாட்டு அப்படிலாம் சொல்லிட்டு வந்தாங்களே ஒழிய வெல்லுகிற வரைக்கும் திமுக அதற்காக எதுவும் செய்யலை. இப்போ சொல்லுவாங்கல்ல, எவனோ ஒருத்தன் வந்து வேலை செய்ய இவன் வந்து வந்து பேர் வச்சுட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி எவனோ ஒருத்தனுடைய நிலத்திற்கு இது பட்டா போட்டிருக்கிறது திமுக. கலைஞர் கருணாநிதிக்கு எந்த தொடர்பும் இல்லாத ஜல்லிக்கட்டுக்கு கலைஞர் கருணாநிதி ஏறுதழுவது அரங்கம் என்ற பெயரை ஏன் வைக்கணும்? மதுரையினுடைய பெரு அடையாளமா இருக்கக்கூடிய மதுரை என்றாலே பாண்டிய மன்னர்களுடைய நிலம் என்றுதான் நினைவு கூறும். பொது பெயரா இருக்கு, ஒரு சாதி பெயர் கிடையாது. பாண்டியம் நெடுஞ்செழியன் எந்த சாதி என்று யாருக்கும் தெரியாது, ஆனால் அவன் தமிழ் சாதி என்று உறுதியாக தெரியும். அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பெயரை வைப்பதுதான் ஜல்லிக்கட்டிற்கும் ஏறு தழுவலுக்கும் மதுரைக்கும் பெருமை. அந்த கோரிக்கையை இன்றைக்கு நாம் வைத்தது போல மதுரையின் ஒவ்வொரு இளைஞனும் மதுரை மண்ணின் மைந்தனும் பேச தொடங்கியிருக்கிறான். அலங்காநல்லூர்ல இன்று கூட நாம் தமிழர் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருந்தது. ஒரு தம்பி ஒருத்தர் இறந்து போனதுனால அந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி போயிருக்கிறது. ஆனாலும் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கலைஞர் கருணாநிதி பெயரை வைக்க மீண்டும் நினைத்தால் தடுப்போம். அதை மீறி நீங்க வச்சீங்கன்னா அந்த பேர் இருக்காது. ஜல்லிக்கட்டு போட்டியில் சாதி பார்க்கப்படுகிறது என்று சொல்கிறவர்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், யாரை எதிர்த்து போராடணும்னா அரசாங்கத்தையும் நிர்வாகத்தையும் எதிர்த்து தான் போராடணும். ஏன்னா இப்போ ஜல்லிக்கட்டு போட்டியில டோக்கன் வழங்குறாங்க மாடுகளுக்கு. மாடுகளுக்கு டோக்கன் வழங்கும் பொழுது ஏதோ ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வச்சோ இல்லை வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஜல்லிக்கட்டு போட்டி திடல வச்சோ வழங்குறது கிடையாது. ஆன்லைன் டோக்கனு. டோக்கனை யார் வழங்குறான்னா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த டோக்கன் ஆன்லைனில் வழங்கப்படுகிறது. ஆன்லைனில் தான் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டோக்கனை பெறணும். அலங்காநல்லூரில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினோராயிரம் காளைகளுக்கு டோக்கன் வாங்கியிருக்காங்க ஆன்லைனில். ஆனால் இறங்க போகிறது ஏழ்நூறு காளைகள் தான். இந்த ஏழ்நூறு காளைகளில் தேவர் காளையா, நாடார் காளையா, கோனார் காளையா, செட்டியார் காளையா, முதலியார் காளையா, தேவேந்திர காளையா, பறையர் காளையான்னு யாருக்கும் தெரியாது. ஆன்லைன்லேயே கொடுத்து ஆன்லைன்லேயே விற்கப்படுகிறது. அப்போ எந்த இடத்துல இது சாதி பாகுபாடு இருக்கு? ஒருவேளை அப்படி ஆன்லைன்ல கொடுக்கப்படுற சாதி பாகுபாடு இருக்கு அப்படின்னா இவங்க எதிர்க்க வேண்டியது அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரையும் தவிர ஜல்லிக்கட்டு போட்டி இல்லை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.